தங்கப்பதக்கம் பெற்றதால் India விற்கே மிகப்பெரிய ஒரு தலை நிமிர்வை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அவர் இன்னும் பல சிகரங்களை தொட வேண்டும், பதக்கங்களை பெற வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வடசென்னை காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக எங்களுடைய மாவட்ட தலைவர் திரு திரவியம் அவர்கள் 1 லட்சம் ரூபாய் அவருக்கு நிதி அளித்திருக்கிறார். அவரை ஊக்குவிக்கும் விதமாக அவரை மீண்டும் பாராட்டுகிறோம். தமிழ்நாட்டில் உண்மையான வீரர்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக மலைவாழ் பகுதிகளில மலையை தினமும் ஏறி இறங்குகிறார்கள். ஏறி இறங்கும் பொழுது அந்த ஆற்றலும் அந்த துணிச்சலும் அந்த பேராண்மையும் இருக்கிறது. அவர்களையெல்லாம் கண்டெடுக்க வேண்டும். இப்பொழுது tamilnadu அரசு விளையாட்டுத்துறை அமைச்சர் அதை அடையாளம் கண்டு படிப்படியாக செய்து கொண்டிருக்கிறார். இன்னும் கிராமப்புறங்களில இது மாதிரி நகரப்பகுதிகளில் ஒதுக்குப்புறமாக எந்த ஆதரவும் இல்லாமல் திறமை உள்ள வீரர்களையும் வீராங்கனைகளையும் கண்டறிய வேண்டும். கண்டறிந்தால் சீனாவுக்கு நிகராக, அமெரிக்காவுக்கு நிகராக, ரஷ்யாவுக்கு நிகராக வீரர்கள் நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை.